தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. எல்லா செல்வங்களும் எங்களுடைய செல்வத்தையும் வாழ்க்கையில் அதீதமாக வேகமாக செல்லணும், லைஃப்ல வெற்றியை பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்க பராசக்தி அபிராமி அனுகிரகம் செய்வாள் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த தலைப்புக்குள்ள வரேன். என்ன மேஷராசிக்காரர்களே, எப்படி இருக்கீங்க? இந்த ஒரு காலகட்டம் நம்ம பயணம், நம்ம வாழ்க்கையுடைய பயணம் எதை நோக்கி போகிறது, எதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப ஒரு குறிப்பிட்ட குறுகிய காலத்தில் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப டைம் எடுக்கல, ஒரு 12 நிமிஷம். அதாவது மேஷராசிக்காரவங்க எந்த பயணத்தை நோக்கி போகணும், போகலாம், போகணும், போகலாம், இதுதான் வாழ்க்கையா? மேஷத்துக்கு என்ன வாழ்க்கை அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். இந்த வீடியோ பத்திரமா வச்சுக்கோங்க, காலத்துக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு வேலை செய்யணும். அதாவது ஒரு மேஷம் அப்படின்னா இந்த பயணம் எதை நோக்கி போகணும் அப்படின்னு. பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது, ஒரு ராசியை எடுக்கும்போது அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மையை வச்சு தான் அவர்களை முடிவு செய்ய முடியும். இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்க ராசி அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, ஆப்போசிட்டா இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சம் பெற்றிருப்பார். அப்படின்னா என்ன? ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு புகழ் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்கா புகழ் கிடைக்கும். மேஷம்னாலே நீங்க புகழ் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு சின்னதா ஒரு பிளான் போடுறீங்க, எனக்கு இந்த இடத்துக்குள்ள போக முடியுமா, இவரை பார்க்க முடியுமா, எனக்கு இந்த காரியம் நடக்குமா, இப்படி எது வேணாலும் நீங்க நினைச்சு பாருங்களேன், ரொம்ப குறுகிய காலத்துல அது நடக்கும். எது வேணாலும் நீங்க நினைச்சீங்கன்னா குறுகிய காலத்துல அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். இதுதான் மேஷம். இது எதுக்கு காரணம் அப்படின்னா, அந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த மேஷத்துல சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால. அதே இப்போ உங்க ஜாதகத்துல, இப்போ நீங்க பிறந்த ஜாதகத்திலேயே சூரியன் உச்சம் பெற்றிருக்காருன்னு வச்சுப்போமே, இப்ப நான் சொல்றது கம்பல்சரி உங்களுக்கு கிளிக் ஆயிடும்.
அப்போ உங்க ஜாதகத்தை கரெக்டாக அதில் மேஷத்துல சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறாரா மேஷராசிக்காரங்கன்னு பார்த்துக்கணும். அது வேற விஷயம். உண்மையிலே உச்சம் பெற்றுட்டாருன்னா நீங்க அரசியல் அதிகாரம் விஐபியாக கண்டிப்பா வரக்கூடியவராக இருப்பீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கும். ஒன்று நீங்க பெரிய நிறைய டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும், பெரிய தொழிலதிபராக இருக்கணும், பிசினஸ் மேக்னட்டாக இருக்கணும். நீங்க எங்க ஒர்க் பண்றீங்களோ அங்க நீங்க ஒரு பெரிய விஐபியா இருக்கணும். உங்க ராசியில சூரியன் உச்சம் பெற்றார். உச்சம் பெறலைன்னா உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் அந்த மேஷத்துக்கு உறுதுணையா இருக்கிறதுனால உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்வார். இது நல்லா கவனிக்கணும். அப்போ ஒரு காலகட்டத்தில் உச்சம் பெற போறோன்றது அர்த்தம். அப்போ இந்த சூரியன் இந்த அளவுக்கு பலம் கொடுக்குறாரா? இப்ப நீங்க என்ன பண்ணணும், எதை நினைச்சாலுமே ஒரு ஹை கிளாஸா திங்க் பண்ணுங்க. எதை திங்க் பண்ணாலும் ஹை கிளாஸா திங்க் பண்ணுங்க, லோ கிளாஸே வேண்டாம். அது என்னங்க லோ கிளாஸ் ஹை கிளாஸ் அப்படின்வாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எதை எடுத்தாலும் நெகட்டிவாவே திங்க் பண்ணுவாங்க. இதுதான் லோ கிளாஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம லைஃப்ல நெகட்டிவா திங்க் பண்ணாதீங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரனா இருப்பார், பெரிய தொழிலதிபராக இருப்பார், மில்லியன் மில்லியன். ஆனா பாத்தீங்கன்னா அவருக்கு நிம்மதியே இருக்காது. காரணம் நெகட்டிவா திங்க் பண்ணுவார். அவங்க அப்பா வச்ச சொத்து, அவங்க தாத்தா வச்ச சொத்து, இவர்கிட்ட அந்த சொத்து வந்து படாத பாடுபட்டு ஒரு காலகட்டத்தில் அந்த சொத்து எல்லாத்தையும் இழந்துருவார். காரணம் இவர் நெகட்டிவா திங்க் பண்ணதுனால தான். இதுதான் நான் சொல்றது, நெகட்டிவா திங்க் பண்ணக்கூடாது, பாசிட்டிவா. சார் என்கிட்ட ஒண்ணுமே இல்லை சார், எனக்கு வருமானமே ரொம்ப கம்மியா இருக்குங்க, நானே கடன் கட்டிக்கிட்டு இருக்கிறேங்க அப்படின்னா நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணீங்கன்னா இந்த சூரியன் என்ன பண்றாரு, உங்களை கடன் அடைச்சி நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு உங்களை கொண்டு வருவார். இது நிதர்சனமான உண்மை. இது கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. சும்மா முக சுத்திக்காக நான் பேசுறேன்னு நினைச்சிடாதீங்க. இதுல முகஸ்துதியே இல்லை. அப்ப சூரியன் அந்த அளவுக்கு பவர் கொடுக்கக்கூடிய கிரகம். இதே உங்க ராசியில அவர் உச்சம் பெற்றிருந்தாருன்னா நீங்க கம்பல்சரி விஐபி. என்னங்க புரியுதா? இப்ப அடுத்தது உங்க ராசியில அங்காரகன், அங்காரகன்னா செவ்வாய், அவர் தான் உங்க ராசிக்கு அதிபதி. இப்ப இந்த அதிபதியா இந்த அங்காரகன் இருக்கிறதுனால உங்க லைஃப்ல பூமி லாபம் கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் இந்த பயணம் உங்களுடைய இதுதான் என் பயணம்னு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப புகழ் கிடைக்கும், பேர் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். நீங்க இன்னிலிருந்து பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு பூமி லாபம் கிடைக்கும். அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. பூமி லாபம் 100% மேஷ ராசிக்கு உண்டு. ஏதாவது காணி நிலம் உங்க வாழ்க்கையில கிடைச்சே தீரும். சார் கடன்ல இருக்கேன் சார், கடன்ல வாங்கு, நீ கடனை அடைப்ப.
பூமிக்காரகனே உங்க இடத்துல இருக்கா ராஜா. அதுவும் உங்க ஜாதகத்துல உங்க ராசி கட்டத்துல மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் இன்னும் டபுள் பங்கு பலன். இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கணும். ஒரு பூமி வாங்குறோம் அப்படின்னா கடன் வாங்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்காருன்னு பார்த்து வச்சுக்கணும். பிறக்கும் பொழுது செவ்வாய் உங்க ஜாதகத்துல உங்க ராசியில உட்கார்ந்துருந்தாரு, உங்க ராசியில சூரியன் இருந்தாருன்னா உங்களை தட்டிக்க யாருமே முடியாது. இல்லைன்னா இப்ப எப்போ அந்த நேரத்துக்கு வராருன்னு நம்ம பார்த்துக்கணும். சூரியனும் செவ்வாயும் உங்க ராசிக்கு எப்போ வராருன்னு பார்த்துக்கிட்டு கோச்சாரத்துல அந்த நேரம் நீங்க சில காய்களை நகர்த்துனீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ். இவ்வளவுதான். இதுதான் ஜோதிடம். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. எந்த நேரத்துல இந்த கிரகங்கள் அங்க வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காய்களை நகர்த்தணும். அடுத்தது பாருங்க, உங்க ஜாதகத்துல மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நட்பு பெற்றிருப்பார். சுக்கிரன் என்ன பண்றாரு? நட்பு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப். அப்படின்னா என்ன? உங்களுக்கு என்ன லௌகீகம் ரொம்ப பிடிக்கும், சாப்பிட ரொம்ப பிடிக்கும், மற்றவங்கள்ட்ட பழக ரொம்ப பிடிக்கும், லவ் ரொம்ப பிடிக்கும், சினிமா பார்க்க பிடிக்கும், என்ஜாய் பண்ண பிடிக்கும், செம்மையா ஜாலியா இருக்கணும்னு பிடிக்கும், ஹார்ட் ஒர்க்கும் பிடிக்கும், ஜாலியா இருக்கவும் பிடிக்கும். இந்த ஃபேமிலிக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற ஆசையும் வரும். இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஃபேமிலி மேல ஒரு அட்டாச்மெண்ட். ஆனா அதே நேரத்துல உங்களை நிறைய பேர் கவர் பண்ணுவாங்க, உங்களை ரொம்ப பேர் இழுப்பாங்க. அப்படியே சார் நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, உங்க வீட்டுல வீட்டுக்காரர் மேஷராசியா இருக்காருன்னா ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அப்புறம் சில பொம்பளை பிள்ளையா வந்து அப்புறம் அந்த வீட்டுக்காரர் இழுத்துருவாங்க. அது மாதிரி உண்மையிலேயே சொல்றேன், ஏன்னா வந்து மேஷராசிக்காரர்களை இழுப்பார்கள், அந்த அளவுக்கு ஒரு பவர் உண்டு. ஏன்னா சுக்கிரன், ஏன்னா இவங்க பண்ற செயல், அது ஆண்கள் பார்த்தீங்கன்னா பண்ற செயல் மற்றவங்களை இழுக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அழகு அது ரொம்ப கொஞ்சம் மாநிறமா இருப்பாங்க, ஆனா பார்க்க பளிச்சுன்னு இருப்பாங்க. இதான் மேஷராசி, சுக்கிரன் நட்பு பெற்றிருக்கும். அதுவும் உங்க ராசியிலே பிறக்கும் போதே இந்த சுக்கிரன் நட்பு பெற்று உட்கார்ந்து இருந்தாருன்னா, உங்க ராசிக்குள்ளேயே சுக்கிரனும் உட்கார்ந்துருக்கணும், செவ்வாயும் உட்கார்ந்துருக்கணும், சூரியனும் உட்கார்ந்து இருந்தாருன்னா நீங்க ஒன் ஆஃப் the, அதாவது கலை உலகத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஜாம்பவானாக வருவீர்கள். கலை உலகத்திலே கலை வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஜாம்பவானாக வருவீர்கள். அப்ப வந்து இந்த கலை வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய சக்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். கலைத்துறையில நீங்க இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அர்த்தம். அப்ப என்ன, உங்க பேச்சை கேட்பாங்க. நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அது உங்களுக்கு வந்து உங்க முக வசீகரம் அதிகமாகும். அப்போ இந்த பயணம் என்ன ஆகும், செழிப்பா இருக்கும். அடுத்தது பாருங்க, யாரு எனக்கு மைனஸா இருக்கக்கூடாதுங்க அப்படின்னா உங்க ராசியில மேஷத்துல சனி பகவான் உட்காரக்கூடாது.
உங்க ராசியில சனி மட்டும் இருக்கக்கூடாது. அது மாதிரி உங்க ராசிக்கு எப்போ சனி வராரோ அப்ப நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், கேர்ஃபுல். இவ்வளவுதான் சார் உங்க பயணம், இதுதான் உங்க பயணம். சனி மற்றபடி சூரியன் வந்தா நல்லது, சுக்கிரன் வந்தா நல்லது, செவ்வாய் வந்தா நல்லது. சனி வந்தாருன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இல்லை. என்ன, அவர் நீசம் ஆயிட்டார், பவர் இல்லை. அப்ப என்ன பண்ணுவாரு, சனி உங்க ராசியில இருந்தால் உங்களை வந்து காலதாமதப்படுத்துவார், கடன்ல முழுகடிப்பார், உங்களை வந்து தர்ம சங்கடமான, அதாவது பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியான பிரச்சனைகள்ல கொண்டு போய் நம்மளை இழுத்து விட்டுருவார். அப்புறம் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷனு, எப்போ பார்த்தாலும் வாய்தா இது நடந்துக்கிட்டே இருக்கும். இது என்னன்னா மேஷத்துல சனி உட்கார்ந்து இருந்தாருன்னா நல்லா கவனிக்கணும். அப்போ உங்க ராசியில மேஷத்துல சனி இருக்காரான்னு பார்த்துக்குங்க. மேஷ ராசிக்காரர்களே, சனி உங்க இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிரமம். அதே சனி உங்க ராசியில இல்லைன்னா யோகம். அது மாதிரி கோச்சாரத்தில் சனி வரும்பொழுது அந்த ஒரு 2.5 வருஷம் வருவாரு. அப்ப நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. சட்டப்பூர்வமான விஷயத்துக்கு கவனமா இருக்கணும். இல்லீகலா எதையும் யோசிக்க கூடாது. இதை மட்டும் நீங்க பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்க பயணம் வந்து வெற்றி பெறக்கூடிய பயணம். சாதாரணமா அந்த மேஷராசி எடை போட்டுறாதீங்க. ஏன் பிறந்தோன்னு தெரியல சாமி, ஏன் இப்ப இருக்கோன்னு தெரியல, இதெல்லாம் நினைச்சிடாதீங்க. நீங்க விஐபியாக வாழ பிறந்தவர்கள், இந்த எஜமானராக இருக்கணும்னு விருப்பப்படக்கூடியவர்கள், நல்ல சாப்பிட்டு நிம்மதியா சொர்க்கத்தை, இந்த பூமியிலேயே சொர்க்கத்தை பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். உண்மைதானே? பூமியில சொர்க்கத்தை பார்க்கணும். இன்னும் செத்து போனாதாங்க சொர்க்கமா நரகமான்றான். நான் என்ன சொல்றேன், இருக்கும் போது சொர்க்கத்தை பாரப்பா. இதுதான் மேஷத்துக்கு நான் சொல்றேன். அப்ப நீங்க பின்வாங்க கூடாது. மனசுல என்னைக்குமே டைவர்ட் ஆகாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா மனசை நெகட்டிவா கொண்டு போயிடாதீங்க. பாசிட்டிவ்ல கொண்டு வந்துட்டீங்கன்னா மேஷம் உங்க லைஃப் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பிரகாசம் ஏற்படும். அதுல உங்களுக்கு யார் யார் சப்போர்ட் பண்றாங்க தெரியுமா? உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை நான் சொல்றேன். புதன் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அங்க நட்பு பெற்றிருப்பார் மேஷத்துல புதன், மெர்க்குரி. அவர் என்ன பண்றாரு தெரியுமா? உங்களை ஆராய்ச்சி பண்ண வைப்பாரு. இப்போ நான் வந்து எதுக்கு நிக்கிறேன்னா, இவன் யாரு, கெட்டவனா நல்லவனா அப்படின்னு உங்களை கரெக்டா ஆராய்ச்சி பண்ண வைப்பார். நீங்க என்ன பண்ணணும், அவர் சொல்ற ஆராய்ச்சி ஏத்துக்கணும். கரெக்ட். அந்த இடத்துல பரிதாபப்பற்றக்கூடாது. இதுதாங்க உங்களுடைய வாழ்க்கை, இதுதான் உங்களுடைய பயணம். இந்த பயணத்தை நீங்கள் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் மிக யோகத்தை அடைய முடியும். இந்த பயணத்துக்கு ரொம்ப உங்களுக்கு டாப்பா உங்களுக்கு ஒரு காட் துணை வேணும்னா முருக பெருமான் அனுக்கிரகம், சுப்பிரமணிய சுவாமி.
அந்த முருக பெருமானை நீங்க வணங்குங்க. கந்த சஷ்டி கவசத்தை தினசரி சொல்லுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை அதிகமாக சொல்லுங்க. உங்க வீட்டுல சுவாமி ரூம்ல ஓம் சரவண பவன்ற மந்திரத்தை அதை ஒரு ஸ்டிக்கர்லயாவது எழுதி ஒட்டி வைங்க. கோலம் போடும்போது வீட்டுல ஓம் சரவண பவன் கோயில், அதாவது சுவாமி ரூம்ல கோலம் போடுவீங்கல்ல, ஓம் சரவண பவன் போடணும். மேஷராசிக்காரர்கள் முருகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் ஏற்கனவே பல பதிவுகள்ல கொடுத்திருக்கிறேன். சிறு வேல் வாங்கி வைத்து வழிபாடு பண்ணணும் இந்த மேஷராசிக்காரர்கள். உண்மையிலேயே சொல்றேங்க, உங்களை எதிர்ப்பதற்கு எல்லாரும் பயப்படுவாங்க. முருகன் துணை இருந்தால் நீங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை பயணம் மிக அருமையாக இருக்கும். ஏண்டா இந்த வாழ்க்கை, இது என்ன வாழ்க்கைன்னு நொந்த காலங்கள் போய் வாழ்க்கையில முந்திர காலம் இப்போ வந்துருச்சு. வாழ்த்துக்கள் என் சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே. நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.